பெண் பாரதியாரின் பங்கு போற்றுதலுக்குரியது முதன் முதலில் பதினெட்டாம் நூற்றாண்டில் பெண் கல்வி மற்றும் பெண் உரிமை இவை பற்றி தமிழர் எழுதியவர் ஆயிரம் வேதநாயகம் பிள்ளை அதை தொடர்ந்து பட்டங்கள் ஆள்வதும்ட்டங்கள் செய்வதும் பெண்கள் வந்தோ என்று பெண் விடுதலை கல்வி உரிமை தனது கவிதைகள் மூலம் இவ்வுலகிற்கு உணர்த்தினார் ஏன் மொழிகளில் பேசவும் எழுதவும் வாசிக்கவும் தெரிந்த பாரதியார் சொன்னார் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாக எங்கும் காணும் இரண்டாயிரம் ஆண்டு கால தமிழ் இலக்கியத்தில் புதுமைப்பூர்த்திய பெருமை பாரதியாரை சாரும் உரை ஆசிரியர் இல்லாமல் பொருள் புரிந்து கொள்ளும்படி புது கவிதையை அறிமுகப்படுத்தினார் எளிமையாக எழுதுவது எளிதல்ல கவிதை நயமும் இனிமையும் ஒரு சேரை எழுதுவது மிகவும் கடினம் சுவை புதிது பொருள் புதிது பலம் புதிது சொல் புதிது சோது மிக்க நவ கவிதை என்னாலும் அறியாதமா கவிதை என்னும் அவரின் வரிகள் உண்மையானது ஜாதி வேறுபாடுகளினால் பிளவுபட்டிருந்த சமூகத்தை கண்டு வெவ்வேறு தெரிந்தார் ஏழை எவனும் இல்லை ஜாதியில் ஈவு கொண்ட மனிதரெல்லாம் இந்தியாவில் இல்லையே வாழ்க்கை பயணத்தின் உரிமை மறுக்கப்பட்டவர்களுக்கு வாழ வழிவகை செய்ய வேண்டும் என்பதை உறுதியாக இருந்தார் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெரிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாஸ்திரம் பருப்போம் எல்லோருக்கும் கல்வி வேண்டும் எல்லோரும் சமம் என்று பாடினார் எல்லோரும் ஓர் குலம் எல்லோரும் ஓர் இனம் எல்லோரும் இந்திய மக்கள் எல்லோரும் ஓர் விளை

ஆரம்பித்த போது அதை கருத்துப்படம் மூலம் வெளியிட்டு முதல் முதலில் பத்திரிகை உலகிற்கு கருத்துப்படத்தை அறிமுகப்படுத்தினார் தனது பேச்சு கவிதை உரைநடை போன்றவற்றை வெளியிட்டு தனது சுதந்திர வேட்கையை மக்களிடம் கொழுந்து விட்டு எரிய செய்தார் பாரதியார் இக்கால கவிஞர் ஒருவர் சொன்னார் பாரதியாரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட மனிதர்களை விட மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை அதிகம் என்று பாரதியார் வாழ்ந்த வீடு பின்னாளில் அரசுடமையாகப்பட்டது பாரதியாரின் கவிதைகள் அரசுமையாக்கப்பட்டு பாரதியார் பெயர் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது இவ்வாறு எண்ணற்ற சிறப்புகள் பின்னால் சேர்க்கப்பட்டு பாரதியார் பெரிதும் போற்றப்பட்டார் தான் விரும்பிய இந்திய விடுதலையை கண்டிராமல் மறைந்தாலும் தந்து விட்டு சென்றார் ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று கொண்டாடினார் தண்ணீர் பயிரை கண்ணீரால் பார்த்தோம் கருதல் திருவுளமோ ஆயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வராது போல வந்த மாமணியை சுதந்திரத்தை வரும் என்பதை உணர்த்தினார் வாழ்ந்த காலத்தில் சமகால கவிஞர் ரவீந்திரநாத் நீண்ட ஆயளை பெற்றிருந்தார் நோபல் பரிசு பெற்றார் பிற்காலத்தில் வசதி வாய்ப்புகளை பெற்றார் இவை யாவும் தான் வாழ்ந்த காலத்தில் பெறாத பாரதியார் மக்களின் நெஞ்சங்கள் கவிதைகள் மூலம் அனுதினமும் நினைவு கூறப்படுகின்றார் இதை விட வேற என்ன சிறப்பு வேண்டும் நிறைவாக புரட்சி கவி பாரதிதாசன் பல கவிதைகள் பாரதியாரை பற்றி போற்றிருந்தாலும் முத்தாய்ப்பாக சொன்ன கவிதை தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் பாரதியார் தமிழ் தகுதி பெற்றதும் இந்நாளில் நாம் மகாகவி பாரதியாருக்கு புகழாரம் சூட்டுவோம் நண்பர்களே நாம் சல்மா பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர் என்ற முறையில் நாம் இப்பள்ளியில் படிப்பதால் பெருமை கொள்ள வேண்டும் அதே போல் நாமும் பல சாதனைகளை செய்து நம்மால் பள்ளி பெருமை கொள்ளும்படி செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்

எவரும் ஊர் எல்லோரும் ஊருக்கு